நம்ம அன்புக்கு ஒரு வகையில ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா ஆனந்தியை வந்து பார்த்தீங்கன்னா எங்க கல்யாணம் பண்ண முடியாதோ, அவங்க அம்மா சொன்ன மாதிரி துளசியை தான் கல்யாணம் பண்ணிக்கணுமோ அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா மகேஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் சொல்லி கடைசியில இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி இப்போ நம்ம அன்பு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து இப்போ சாப்பிடாம, அதாவது சாப்பிடாம கொள்ளாம இருந்திருந்தா கூட சரி ஓகே அப்படின்ற மாதிரி விட்டுருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்ம அன்பு சாப்பிட்டா சாப்பிட்றவங்க இப்போ என்னடான்னா அவங்க பாட்டுக்கு சாப்பாடு செஞ்சாங்களா, சாப்பிட்டாங்களா, படுத்து தூங்குனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இப்படி கண்டுக்காம இருக்கிறதுனால ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள சமாதானப்படுத்துறது எப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஆனந்த் இருந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே அவங்க வாயால வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, மருமகளே நீ தான் என்னோட மருமக அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது நம்ம ஆனந்தியை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே மருமகன்னு சொல்லிட்டு வந்து ஏத்துக்கணும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு விஷயத்த செய்ய போறேன், அவங்களோட மனசை மாற்ற வேண்டியது என்னோட கடமை அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமா வந்து வெறியில உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி மகேஷா இருந்துட்டு இப்போ ஒரு விஷயத்த வந்து செய்யறாங்க, இனிமே வந்து தாமதிக்கவே கூடாது. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்தி வந்து இந்த இடத்துல எப்படியாச்சும் ஆனந்தி கிட்ட உண்மையை சொல்லிடணும் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா பல காரணங்களால, அதுவும் நம்ம ஆனந்தியை வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ண காரணத்தினாலையும் சொல்ல முடியாம போயிடுச்சு. ஆனா இப்போ அவருக்கு பர்த்டே வருது இல்லையா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பர்த்டே பார்ட்டியை கிராண்டா செலிப்ரேட் பண்ணி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆனந்தி கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கான்ஃபிடென்ட்டோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பர்த்டே பார்ட்டியில தான் எல்லாமே வெடிக்க போகுது. ஒரு பக்கம் ஆனந்தி கிட்ட propose பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு நேரத்துல ஆனந்தி உண்மையா சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.